வணக்கம். வால்பாறையில் இஞ்சிபாறை எஸ்டேட்டில் இளைஞரை கரடி தாக்கியது. பொதுமக்கள் அச்சத்தில். வால்பாறை அருகே உள்ள இஞ்சிபாறை எஸ்டேட்டில் கரடியொன்றின் தாக்குதலுக்கு உள்ளான 29 வயதுடைய காளீஸ்வரன் என்பவர் படுகாயமடைந்தார். அவர் இஞ்சிப்பாறை பகுதியில் வசித்து வரும் மெக்கானிக்கல் பணியாளராக உள்ளவர். பணி முடித்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது தேயிலை தோட்டத்தின் அருகே பதுங்கியிருந்த கரடி ஒன்று திடீரென அவரை தாக்கியது. தாக்குதலால் அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அருகில் இருந்தவர்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு அவரை கரடியிடமிருந்து விடுவித்து 108 ஆம்புலன்ஸில் வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. சம்பவம் குறித்து வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வால்பாறை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். வன அதிகாரி முத்துமாணிக்கம் அவருக்கு உடனடி உதவித்தொகையாக 10,000 ரூபாய் வழங்கினார். கரடிகள் அச்சுறுத்தலாக மாறியுள்ள நிலையில் இஞ்சிப்பாறை பகுதியில் கரடிகளை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.